தூத்துக்குடி மாவட்டத்தில் போதைப் பொருள் கஞ்சா விற்பனையை முற்றிலுமாக ஒழிக்காமல், போதைப் பொருள் குற்றவாளிகளை கைது செய்யாமல், குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்பட்டு போதைப் பொருளுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் மீது பொய் வழக்கு போடும் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க சிபிஐ விசாரணை கோரி போதைப் பொருள் வைத்திருந்ததாக பொய் வழக்கு பதிவு செய்து சிறையில் இருக்கும் தனது மகன் மீது போடப்பட்ட வழக்கு குறித்து சிபிஐ விசாரணை கேட்டு தூத்துக்குடி மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சின்னத்துரை மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜானிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர். காவல்துறையினர் மீதே நடவடிக்கை எடுக்க சிபிஐ விசாரணை கோரி மனு கொடுத்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளராக இருப்பவர் சின்னத்துரை. இவரது மூத்த மகன் மூக்காண்டி ராஜா. இவர் மாவட்ட இளைஞரணி தலைவராக பதவி வகித்து வருகிறார். பாமக மாவட்ட செயலாளர் சின்னதுரை தலைமையில் கடந்த முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பாமக தலைமை அறிவித்ததன் பேரில் போதைப் பொருளை ஒழிக்கவும் போதைப் பொருள் கடத்தலுக்கு உடந்தையாக இருக்கும் காவல்துறையை கண்டித்தும் தூத்துக்குடியில் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தை சின்னதுரை மற்றும் அவரது மகன் மூக்காண்டி ராஜா ஆகியோர் ஏற்பாடு செய்து நடத்தினர். இதனால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த அப்போதைய எஸ்பி பாலாஜி சரவணன் சின்னதுரை மீதும் அவரது மகன் மீதும் கடும் கோபம் கொண்டார். இதனையடுத்து இவர்கள் மீது ஏதாவது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கம் காவல்துறைக்கு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று காலை வீட்டில் இருந்த மூக்காண்டி ராஜாவை தனிப்படை காவல்துறை உதவி ஆய்வாளர் ரவிக்குமார் மற்றும் தனிப்படை போலீசார் வீட்டிற்கு வந்து ஒரு விசாரணை செய்ய வேண்டியுள்ளது என்று கூறி அவரை வீட்டில் இருந்து காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றுள்ளனர். காவல்துறை அழைத்து சென்ற வீடியோ பதிவு அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சின்னதுரை அனைத்து காவல் நிலையங்களிலும் தேடி சென்று கேட்டபோது எந்த காவல் நிலையத்திலும் அவர் இல்லை. இதனால் செய்வதறியாது தவித்த மாவட்ட செயலாளர் சின்னதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது ஒரு விசாரணைக்காக கொண்டு சென்றுள்ளனர், விசாரித்துவிட்டு அனுப்பிவிடுவார்கள் என்பது கூறியுள்ளார். இந்த நிலையில் மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி மாலை மூக்காண்டி ராஜா மீது போதைப் பொருள் ஒழிப்பு போலீசார் கஞ்சா வைத்திருந்ததாக கூறி வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு குறித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து மதுரையில் உள்ள நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் குற்றப்பத்திரிகையில் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை எட்டு மணிக்கு பாண்டிச்சேரியில் வைத்து மூக்காண்டி ராஜா உட்பட ஏழு பேர் கஞ்சாவை சொகுசு வாகனத்தில் ஏற்றி வந்ததாகவும் இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடியில் உள்ள சுங்கச்சாவடி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்ட போது இந்த ஏழு பேரும் கஞ்சாவுடன் வந்தபோது பிடிபட்டதாகவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு இவர்களை இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்ற வீடியோ ஃபுட்டேஜ் அனைத்தும் தங்களிடம் உள்ளதாகவும் காவல்துறையினர் தனது மகன் மீது கஞ்சா போதைப் பொருள் குறித்து தாங்கள் போராட்டம் நடத்திய ஒரே காரணத்திற்காக வேண்டுமென்றே பொய் வழக்கு போட்டுள்ளனர் என்பது நாங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் மற்றும் நீதிமன்றத்திலும் தெளிவாக எடுத்துரைத்து அதற்கான ஆதாரங்களையும் வைத்துவிட்டோம். மதுரை நீதிமன்றம் இதனை விசாரிக்க தூத்துக்குடி துணை காவல் கண்காணிப்பாளரிடம் சொல்லி அதற்கான விளக்கம் கேட்டபோது துணை கண்காணிப்பாளர் அந்த வீடியோவில் வரும் நபர்கள் யார் என்று தெரியவில்லை, எங்களது காவல்துறையினர் இல்லை என்று கூறினார். அதற்கு நீதிபதி நீதிபதியாக எனக்கு தெரிகிறது, உங்களுக்கு தெரியவில்லையா என்று கூறி மீண்டும் விசாரணைக்கு சென்னையில் உள்ள மாநில குற்ற புலனாய்வுத்துறைக்கு அனுப்பி விசாரித்தனர். அதில் வந்தவர்கள் காவல்துறையினர் தான் என்பது ஊர்ஜிதம் செய்யப்பட்டு தற்போது வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் உள்ளது. கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தனது மகனுக்கு ஜாமீன் வழங்கப்படவில்லை. இதற்கு காவல்துறையினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். பொய் வழக்கு போட்டு எனது மகனை வெளியில் விடாமல் உண்மை வெளியில் வந்துவிடக் கூடாது என்று காவல்துறையினர் மிகவும் முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு வருகின்றனர். எனவே மாநில காவல்துறையின் விசாரணை எங்களுக்கு திருப்தி இல்லை என்பதால் சிபிஐ விசாரணை கேட்டு இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜானிடம் மனு கொடுத்துள்ளோம். இவர் இந்த மனு மீது உரிய விசாரணை மேற்கொண்டு சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்வார் என நம்புகிறோம். தூத்துக்குடியில் கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனையும் இலங்கைக்கு கடத்தும் கடத்தலும் வெகு ஜோராக நடைபெற்று வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் தனிப்படை உதவி ஆய்வாளராக இருக்கும் ரவிக்குமார் மற்றும் அவரது சக காவல்துறையினர்தான். இவர்கள் மாதந்தோறும் கஞ்சா விற்பனைக்கு அனுப்பும் மொத்த விற்பனையாளர்கள் அனைவரிடமும் லஞ்சம் பெற்றுக் கொள்கிறார்கள். மேலதிகாரிகள் கஞ்சா வழக்கு குறித்து வழக்கு பதிவு செய்யப்படவில்லையா என கேள்வி எழுப்பும் போது இதுபோன்ற அப்பாவிகள் மீது பொய் வழக்கு போட்டு கஞ்சா மொத்த விற்பனை செய்யும் விற்பனையாளர்களிடமிருந்து பிரயோஜனம் இல்லாத கெட்டுப்போன விலை மதிப்பில்லாத கஞ்சாவை பெயரளவில் வாங்கி பொய் வழக்கு பதிவு செய்து பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்படுகிறார்கள். இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தூத்துக்குடியில் கஞ்சா விற்பனைக்கு அனுப்பும் பெரிய விற்பனையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதவி ஆய்வாளர் ரவிக்குமார் செல்போனை ஆராய்ந்து அவர் யார் யாரிடம் பேசியுள்ளார், யார் யாரிடமிருந்து எத்தனை லட்சம் லஞ்சம் பெற்றுள்ளார் என்பதை எல்லாம் விசாரித்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து மதுபான கூடங்களிலும் விற்கப்படும் தண்ணீர் பாட்டில் அனைத்தும் இவரது சொந்த நிறுவனத்தின் தண்ணீர் பாட்டில்கள் தான் விற்பனை செய்யப்பட வேண்டும் என்று நிர்பந்திக்கிறார். பல கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் சேர்த்து விட்டார் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சின்னதுரை பேட்டியின் போது தெரிவித்தார். அவருடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் தொம்மை குரூஸ், மாரி ராஜா உட்பட பலர் உடனிருந்தனர்.
ஆ சொல்லுங்கண்ணே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் அவல நிலை. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மகனுக்கே இந்த நிலை.
மது ஒழிப்பு மருத்துவர் ஐயாவின் கொள்கை பற்றி இருபத்தி ரெண்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் பண்ணினோம். அது சம்பந்தமாக முன்னாள் எஸ்பி பாலாஜி சரவணன் கண்டித்து நாங்கள் இருபத்தி ரெண்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இருபத்தி மூணு இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்று தனிப்பிரிவு எஸ்ஐ ரவிக்குமார் தலைமையில் கார்த்திக், முத்துராஜ், மாணிக்கராஜா, சாமுவேல் இந்த எனது வீட்டுக்கு எனது மகனை காலை பத்து மணி அளவில் அழைத்து சென்றார்கள். அழைத்து தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டு உள்ள ஓபியில் ஒன்றரை மணி வரை வைத்து அதன் பிறகு அருண்குமார், காளிராஜ், திருமணி, திருமேனி ஏழு நபர் பாலா ஏழு நபரை வை கொண்டு துப்பாக்கி சல சூழ் தளத்தில் கொண்டு இரவு முழுதும் வைத்துக் கொண்டார்கள். அதன் பிறகு நெல்லை மாவட்ட செயலாளர் சோன் தங்கராஜி, தெற்கு மாவட்ட செயலாளர் பரமகுரு, வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், கிட்டத்தட்ட அங்கே இருபது பேர் வந்து முன்னாள் எஸ்பி பாலாஜி சரவணனிடம் பேசினோம். அவர் விசாரித்துட்டு விடுதலை என்று சொல்லிவிட்டு மூணு மணி அளவில் துப்பாக்கி சடத்தில் இருந்து எனது மகனையும் கூட்டாளி மித்த மித்த கூட சேர்ந்தவங்களையும் சேர்த்து டோல்கேட்டிலிருந்து சொகுசு காரில் ரெண்டு காரில் வந்த மாதிரி ஒன்பது கிலோ கஞ்சா மூக்காண்டி ராஜா கையில் இருந்த மாதிரி சோடி சோடித்து பொய் வழக்கு பதியப்பட்டது. அது சம்பந்தமாக பலமுறை எல்லா இடமும் நான் மனு கொடுத்திருந்தேன். அதுபோக அந்த இன்ஸ்பெக்டர் ஜூடி தான் அந்த பொய் வழக்கோட இது, அந்த அம்மா அந்த மது விலக்குக்கு மற்றபடி சிப்காட்டு யாருமே இந்த கேஸை எடுக்கலை. மது விலக்கு ஜூடி மேடம் தான் எடுத்து இந்த பொய் வழக்கை போடுறாங்க. நானும் பெட்டிஷன் எல்லாரும் கொடுத்தாச்சு, யாரும் முதலமைச்சருக்கும் அனுப்பியாச்சு, தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பியாச்சு, எல்லா ரெக்கார்டும் என் கையில் இருக்கிறது. இதுவரை எந்த விசாரணையும் பண்ணலை. இன்றைக்கு புதுசாக வந்திருக்கும் எஸ்பி ஜான் பீட்டர் அவர்கள்கிட்ட எனக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். சாதாரண நான் ஒரு மாவட்ட செயலாளர், என்ன எனக்கே இந்த பாடுனா பொய் வழக்கு எவ்வளோ போடுகிறாங்கன்னு பாருங்க. இன்னொன்று கேட்டீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ரவிக்குமார் தான் பிடிக்காரு, சிப்காட்டில் ரவிக்குமார் தான் பிடிக்காரு, சென்ட்ரல் ரவிக்குமார் தான் பிடிக்காரு, சவுத்தில் பிடிக்காரு. ஆனால் ஏன் குற்றவாளி தெரியும் ரெண்டரை வருஷமா இருக்காரு தனிப்பிரிவில், ஏன் அங்கிருந்து கஞ்சா அனுப்புறோம் ஏன் பிடிக்க மாட்டேங்கிங்க? கஞ்சா அனுப்புறோம் உங்களுக்கு தெரியும், அதனால பிடிக்க மாட்டேங்கிங்க. நான் பெட்டிஷன் அவனுக்கு சேர்த்தான் கொடுத்துருக்கேன். தமிழரசன் கூட நீங்க உறவுல இருக்கீங்க, தமிழரசன் ஜான் கூட நீங்க உறவுல இருக்கீங்க. ஏன் இத்தனமா பிடிக்கீங்களா? ரெண்டரை வருஷமா நீங்க தனிப்பிரிவில் இருக்கீங்க.
யாராவது கேட்டா நீ நான் பதினோரு மணிக்கு விட்டேங்க, போன் கால் எடுத்து பார்த்துருவோம், என் மகன் போன் கால் எடுத்து பார்த்துருவோம், உங்க போன் கால் எடுத்து பார்த்துருவோம், சாமுவேல் போன் கால் எடுத்து பார்த்துருவோம், மாணிக்கராஜ் போன் கால் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிரும்ல, என் மகன் எங்க இருந்தான்னு தெரிஞ்சிரும்ல. நீங்க பதினொரு மணிக்கு விட்டேன்னு பொய் சொல்ல பொய்யெல்லாம் சொல்றீங்க கோர்ட்ல வந்து. என் மகனுக்கு கோர்ட்ல வந்து எதுவும் உங்களால் எடுத்து வைக்க முடியல, போன் கான்ட்ராக்ட் அதை உங்களால் வைக்க முடியல, நான் ஃபெயில் போட்டுக்கல, உங்களால் பண்ண முடியல. எனக்கு வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு சொல்லுகிறேன், தூத்துக்குடியில் பொய் வழக்கு அதிகமாக ஒழிகிறது. இந்த மாதிரி தனிப்பிரிவு தனிப்பிரிவுன்னு என்ன, அதுக்கு எனக்கு ஒரு விளக்கம் வேணும். நான் கேட்க போறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா தனிப்பிரிவு எல்லா ஸ்டேஷன்லையும் கொண்டு போடுறாங்க. மது வழக்கு இருக்கீங்க, எல்லோண்டா இருக்கீங்க, கிரேம் எல்லாமே இருக்கு. என்ன தனிப்பிரிவுனா அவர் எந்த ஸ்டேஷன்லையும் போட்டுக்கலாம். அப்ப அவர் அவர் நினைச்சா பகையா வரவினாரு யாருக்குமே போடலாம். அவர் அவர் அவருக்கு பகையாளிக்கு வேணும்னு போட்டுக்கலாம், அப்படிதானே? ஆனா என்னோட அப்பாவி மக்கள் நிறைய தூத்துக்குடியில் பொய் வழக்கு வந்திருக்கு, பொய் வழக்கு போடப்பட்டது சொல்ல முடியாம இருக்காங்க, பயப்படுறாங்க. திருப்பி வெளியே வந்தோன்னு தூக்கிட்டு போய் போடுறாங்க பொய் வழக்கு. நீங்க அதாவது அதிகாரம் கையில உங்களுக்கு இருக்குன்னு நினைச்சு போடுவீங்க. அதுதான் ஆண்டவர் பிடியில தப்ப முடியாது. எனக்கு சிபிஐ வேணும்னு சொல்லி சான் எஸ்பி அவர்கிட்ட கேட்டு வந்திருக்கேன்.